Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. ஒரு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டில் பழம் இருந்தால் போதும், அந்த பழத்தை வச்சு ரொம்ப சத்தாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் சவுப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுட்டு ஒரு சின்ன பழமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பழத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் இருந்தால் வெல்லம் எடுத்துக்கோங்க. கால் கிளாஸுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இலையை நம்ம தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அவலும் ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்ச அவலையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இதில் இப்போ நம்ம வாழைப்பழத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் ரெண்டு ஏலக்காய் போட்டு நான் பொடிச்சு எடுத்திருக்கேன் அவல் கூடவும். இதில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நம்ம எடுத்த வெல்லத்தெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க, நல்லா கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வாழை இலையில ஊற்றி வச்சதெல்லாம் நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அடையும் நம்ம வச்சாச்சு. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளுடைய அடை ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான ஒரு ஸ்நாக்ஸுங்க. வீட்டில் பழம் இருந்தால் இது போல் நீங்கள் குட்டீஸ்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. பழம் சாப்பிடாத குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கூட செஞ்சு நம்ம சாப்பிட வச்சு, பழம் சாப்பிடாத குழந்தைகளை இப்படி கூட நம்ம பழம் கொலக்கட்டை ஒரு அடை மாதிரி செஞ்சு கூட அவங்கள சாப்பிட வைக்கலாங்க. வாழைப்பழத்தில் நமக்கு எல்லாமே சத்து அடங்கியிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பழம் இருந்தால் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.